Hi, எல்லாருக்கும் வணக்கம். நான் Doctor Nilakshan. இன்றைக்கு நாங்கள் குழந்தைகளுக்கு வர காய்ச்சலை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். முதலாக சொல்கிற விஷயம் வந்து, காய்ச்சலை கண்டு பெற்றோர்கள் யாரும் பயப்பட வேண்டாம். ஏன்னா காய்ச்சல்ன்றது ஒரு நல்ல விஷயம். என்ன டாக்டர் காய்ச்சல் நல்ல விஷயம்ன்றீங்க என்று தானே சொல்றீங்க? சரி, விஷயத்துக்கு வாரன். காய்ச்சல் ஏன் நடக்குதுண்டா, எங்களோட குழந்தைகளோட உடம்புக்கு ஒரு இன்ஃபெக்ஷன் வந்ததுண்டா எங்களோட குழந்தைகளோட உடம்பு அந்த இன்ஃபெக்ஷனுக்கு எதிராக செயற்பட தொடங்கும் பொழுது வெப்பத்தை அதிகரிச்சு எங்களோட குழந்தைகளோட உடல்ல இருக்கிற வெள்ளணுக்கள், ஒயிட் பிளட் செல் எல்லாம் வந்து கூடிய அளவு வேகத்துல கூடிய அளவு சக்தியில அந்த இன்ஃபெக்ஷனுக்கு எதிராக தொழிற்பட தொடங்குது என்றுதான் அந்த காய்ச்சலோட அர்த்தம். ஏன்னா வெப்பம் அதிகரிக்க அதிகரிக்க எங்களோட உடலோட நிற்பீடன தொகுதி வந்து கூடிய அளவு வினைத்திறனோட செயற்படக்கூடிய மாதிரி இருக்கும். அதால இயற்கையாகவே எங்களோட உடல் வந்து கொஞ்சம் வெப்பத்தை அதிகரிச்சு கொண்டு காய்ச்சல் என்ற நிலைமைக்கு வருகுது. ஏன்னா அந்த இன்ஃபெக்ஷனுக்கு எதிராக செயற்பட தொடங்க போறபடியால. ஆகவே எங்களோட உடல் பாதுகாப்பான ஒரு செயல் தான் இந்த காய்ச்சலா நாங்க கருதணும். அடுத்த விஷயம், நீங்க பயப்படாதீங்கன்னு சொல்றதுக்கு காரணம், ஒரு பிள்ளைக்கு அவங்களோட டெம்பரேச்சர் ஃபெரனைட்ல சொல்றேன்னா 102 ஃபெரனைட் வார வரைக்கும், செல்சியஸ்ல 40 செல்சியஸ் வார வரைக்கும் அந்த காய்ச்சல் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய லிமிட்டுக்குள்ள இருக்கிற காய்ச்சலா தான் இருக்கும். காய்ச்சல் வந்து 102க்குள்ள இருக்கு, 40 செல்சியஸுக்குள்ள இருக்கு. பிள்ளைகள் வந்து நார்மலான மாதிரி காய்ச்சல் இருக்கு, ஆனா அவங்க வந்து நார்மலான மாதிரி தான் இயங்குறாங்க, நார்மலான மாதிரி விளையாடுறாங்க, நார்மலான மாதிரி படுக்கிறாங்க, யூரின் நல்லா போகுது, சத்தி ஒன்றும் இல்லை, வயிற்றோட்டமோ அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. இப்பதான் காய்ச்சல் ஒரு நாள் ரெண்டு நாள் இருக்குதானே, நீங்க பயப்படவே தேவையில்லை. அநேகமான காய்ச்சல்கள் 3 நாள்லயோ 4 நாள்லயோ சுகமாகி போயிடும். ஏன்னா அநேகமான காய்ச்சல்கள் வைரஸான காய்ச்சல்கள். இந்த வைரஸுக்கு எதிராக உடம்பு தன்னைத்தானே தயார்படுத்தி கொண்டு வைரஸ் போன்ற காரணிகளை அடிச்சு விரட்டி 3-4 நாள்ல ஆட்டோமேட்டிக்காவே இந்த குழந்தைகள் சுகம் பெற்றுடுவாங்க. அப்படி காய்ச்சல் வந்து போகணும். என்னன்னா அப்படி காய்ச்சல் வந்து அந்த வைரசுகள் வந்தா தான் அடுத்த முறை அதே வைரஸ் வார டைம்ல அந்த குழந்தைகளோட உடல் வந்து அந்த வைரஸுக்கு எதிராக தொழிற்படக்கூடிய இம்யூனிட்டியை இப்பவே கொண்டிருக்கும். அப்ப அடுத்த முறை வார நேரம் இந்த வைரஸ் இந்த குழந்தைகளை எந்த விதமான தாக்கத்தையும் ஏற்படுத்தாம அப்படியே போயிடும். ஆகவே காய்ச்சல் வந்து போறதுன்றது ஒரு நல்ல விஷயம்தான். ஆனா நீங்க எப்ப பயப்படணும்டா, காய்ச்சல் வந்தது ஒரு 3 நாளாகியும் காய்ச்சல் சுகமாக இல்லை, குழந்தை வாந்தி எடுக்குது, அதே நேரத்துல வந்து கன்ஃபியூஸ் ஆன மாதிரி இருக்கு, உடம்புல காய்ச்சலோட சேர்ந்து ஒரு வகையான ரேஷ் மாதிரி போடுது, அதே நேரத்துல வந்து குழந்தையோட சாப்பாடு கொஞ்சம் குறையும், தண்ணி குடிக்கிற அளவு குறையுது, யூரின் போற அளவுகள்ல குறைவா இருக்குது, குழந்தை வந்து 12 மணித்தியாலத்துக்கு மேல யூரின் போகையில ஃபிட்ஸ் வந்தது குழந்தைக்கு, இப்படியான விஷயங்கள் தான் நீங்க பயப்பட்டு உடனடியாக நீங்க மருத்துவரோட ஆலோசனையை நாட வேண்டி இருக்கும். இன்னொரு விஷயம் சொல்லிக் கொள்றேன், காய்ச்சல் வார டைம்ல குழந்தைகள் அவங்களோட நார்மலான சாப்பிடுற அளவை விட குறைவா தான் சாப்பிடுவாங்க. அது இயற்கையாகவே அப்படித்தான் அமையும். ஏன்னா அவங்களுக்கு குறைந்த காய்ச்சல் நேரத்துல குறைந்த அளவு தான் பசி எடுக்கும், குறைந்த அளவு தான் சாப்பிடுவாங்க. அது நார்மலான விஷயம். ஆனா நாங்க என்ன செய்யறது, காய்ச்சல் நேரத்துல டக்குன்னு சுகமாகணும் கூடிய அளவு சாப்பாடை போட்டு திணிப்போம், சாப்பாடை கூட தீர்த்த பார்ப்போம். இது ஒன்றும் தேவையில்லாத விஷயம். உடலுக்கு தெரியும் அவங்களுக்கு எப்ப பசி வரணும், எப்ப கூட சாப்பிடணும், எப்ப நார்மலா சாப்பிடணும், அதெல்லாம் உடலுக்கு தெரியும். அப்ப நாங்க காய்ச்சல் நேரத்துல சாப்பாடு வந்து கொஞ்சம் குறைவா தான் இருக்கும். அது வந்து நாங்க எதிர்பார்க்க வேண்டிய ஒரு விஷயம்தான். அதே நேரத்துல ஹைட்ரேஷனை நல்லா மெயின்டைன் பண்ணுங்க. அவங்க கேட்கிற ஜூஸுகளோ அப்படி இருந்ததுன்னா, விருப்பமான இதுகள் இருந்ததுன்னா தண்ணி சாமானோ தண்ணி சாப்பாடுகளோ கொடுங்க. நல்லா யூரின் போகுதான்னு மானிட்டர் பண்ணுங்க. யூரின் நார்மலா போறாருண்டா அவரோட உடல்ல ஹைட்ரேஷன், அதாவது நீரிட அளவு நார்மலா இருக்குன்னு தான் அர்த்தம். ஸோ இதுகளை பாருங்க. ஆனா சாப்பாடு கொஞ்சம் குறையத்தான் சாப்பிடும்ன்றதையும் நீங்க நினைவுல வைத்துக் கொள்ளுங்க. அவை இந்த காய்ச்சலை கண்டு நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இது போன்ற மருத்துவ தகவல்களை தமிழ் மொழியில பெற்றுக்கொள்றதுக்கு டாக்டர் Nilakshan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்க. மேலும் இன்னொரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.